திமுக தலைவர் பிறந்தநாளை முன்னிட்டு திருவள்ளூர் மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி சார்பாக இனிப்புகள் மற்றும் புத்தகங்கள் வழங்கி கொண்டாடினர். திமுக தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு இனிப்புகள் வழங்கி கொண்டாடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மேற்கு மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் பி கே நாகராஜ் தலைமை தாங்கினார். திருவள்ளூர் மத்திய மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் வினோத் முன்னிலை வகித்தார். இதில் திருவள்ளூர் நகர செயலாளர் ரவிச்சந்திரன், மாநில விவசாய அணி துணைச் செயலாளர் ஆதிசேஷன் ஆகியோர் கலந்து கொண்டு திருவள்ளூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு இந்தி எதிர்ப்பு உறுதிமொழி ஏற்றனர். நூற்றி ஐம்பது இளம் வழக்கறிஞர்களுக்கு புத்தகங்களும் இனிப்புகளும் வழங்கப்பட்டன. மேலும் திருத்தணி முருகன் கோவிலிருந்து கொண்டு வரப்பட்ட பிரசாதமும் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்பட்டது. இதில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் எஸ் கே ஆதாம், மூத்த வழக்கறிஞர் கே லோகராஜ் மற்றும் மாவட்ட வழக்கறிஞர் அணி தலைவர் வி எஸ் சதீஷ் மற்றும் துணை அமைப்பாளர் இளம் வழக்கறிஞர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் வழக்கறிஞர்களுக்கு ஏ சி தமிழரசன் நன்றி கூறினார்.